இன்றைய காலை பிரார்த்தனை. அற்புதங்களை அருளும் மைக்கேல் தேவதூதரின் தெய்வீக பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பரிசுத்த மைக்கேல் தேவதூதரே, வான உலகின் வீர பிரதிநிதி, தெய்வீக சக்தியின் சின்னமே, இந்த பரிசுத்த கணத்தில் என் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து உம்மை வழிபடுகிறேன். நம்பிக்கையின் ஒளியாய், அருளின் தூதராய், நீர்வரம்பில்லா வல்லமையுடன் எனது வாழ்வின் மீது கை வைப்பீராக. வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும் உம் திருவுளப்படி நடைபெறட்டும் என்று உம்மிடம் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். நான் உம்முடைய பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்டவனாகவும் வழிநடத்தப்பட்டவனாகவும் அருளால் நிறைவடைந்தவனாகவும் இருக்கின்றேன். உம் பாதுகாப்பின் கீழ் வெற்றிகள் எளிதில் வந்து சேரட்டும், கனவுகள் நிறைவேறி வாழ்வு சிறப்பாக மாறட்டும். தெய்வ அருளின் மாசற்ற தூதரே, நிலையற்ற காலங்களில் எங்களுக்கு நிலைத்த பாறையாய் இருங்கள். கஷ்ட நேரங்களில் உங்கள் ஒளியாக எங்களை காப்பாற்றுங்கள். சிக்கல்களில் தீர்வை அருளும் கருணையின் அடையாளமாக நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். நாங்கள் உம்மிடம் முழு மனதோடு வேண்டுகிறோம். சொல்ல முடியாத வறுமை நீங்கி மறைந்த வருமானம் வெளிப்பட அருள் கூறுங்கள். பொருளாதார சங்கடங்களில் தேற்றமும் சமாதானமும் கிடைக்கச் செய்யுங்கள். எங்கள் உடல் மற்றும் மனதில் இருக்கும் நோய்களை குணமாக்கி மருந்துகளால் முடியாத அற்புதங்களை நிகழ்த்த உதவுங்கள். தளர்ச்சி நீங்கி புத்துணர்வோடு வாழ நம்பிக்கையை ஏற்படுத்துங்கள். எங்கள் குடும்பத்தில் சிதைந்த உறவுகள் சீராகி மோதல்கள் மாறி அன்பும் ஒற்றுமையும் வலுப்பட அருள் புரியுங்கள். எங்கள் வாழ்க்கையில் சந்தேகங்கள் நீங்கி தெளிவுடன் முன்னேற புதிய வாய்ப்புகளை திறக்கச் செய்யுங்கள். வெற்றிக்கான கதவுகள் தட்டப்படுவதை அனுபவிக்க கிருபை அருளுங்கள். மைக்கேல் தேவதூதரே, உம் அருளால் தீய சக்திகள் அகற்றப்படும். உம் ஒளியால் இருட்டு நீங்கும். உம் பாதுகாப்பால் எங்கள் வாழ்வில் அமைதியும் பாதுகாப்பும் நிலைநிறுத்தப்படும். இயேசுவின் திருப்பெயரில் நாங்கள் வேண்டுகிறோம். வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும் உம் திருவுளப்படி நடைபெறட்டும் என்று உம்மிடம் வேண்டுகிறேன். நான் உம்முடைய பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்டவனாகவும் வழிநடத்தப்பட்டவனாகவும் அருளால் நிறைவடைந்தவனாகவும் இருக்கின்றேன். உம் பாதுகாப்பின் கீழ் வெற்றிகள் எளிதில் வந்து சேரட்டும், கனவுகள் நிறைவேறி வாழ்வு சிறப்பாக மாறட்டும்.
தெய்வ அருளின் மாசற்ற தூதரே, நிலையற்ற காலங்களில் எங்களுக்கு நிலைத்த பாறையாய் இருங்கள். கஷ்ட நேரங்களில் உங்கள் ஒளியாக எங்களை காப்பாற்றுங்கள். சிக்கல்களில் தீர்வை அருளும் கருணையின் அடையாளமாக நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். உம்முடைய அருளால் அற்புதங்கள் நிகழட்டும், வரங்கள் பெருகட்டும், தெய்வீக அருள் வழிவிடட்டும். இயேசுவின் திருப்பெயரில் நாங்கள் வேண்டுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.